நான் சமீபமாக சில முத்திரை ஒன்று சொல்லி கொடுத்துட்ருப்பேன். அந்த முத்திரை என்னன்னு எனக்கும் தெரியாது. நான் தஞ்சை கோயிலுக்குள்ளே போய் பார்த்தது கிடையாதுங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே போயிருக்கேன், இந்த சமாதியெல்லாம் போனது இல்லைங்க. ஐயா கரூர் ஐயாவோட இடத்துக்கு போனது இல்லைங்க. முக்கியமாக இந்த இதை பற்றி இப்படி தான் நான் இப்போவே நிறையா உங்களுக்கு ஃபஸ்ட்லேயே நான் சொல்லியிருந்திருப்பேன். இந்த முத்திரை இப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு நான் ஒரு யூடியூப்ல சொல்லியிருப்பேன். பார்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறது மட்டும் தான் தெரியும். ஆனால் பார்த்துட்டிங்கன்னா நாங்கள் இன்னைக்கு போகும்போது அந்த கரூர் சித்தர் ஐயா வந்து கரூர் ஐயான்னு சொல்லி அந்த சித்தர், நான் அவரை பற்றி எனக்கு அகத்தியர் மற்றும் வந்து உண்மையை சொல்கிற போகர் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் போவேன். 18 சித்தரில் அந்த கரூர் ஐயாங்கிறத அவரை வந்து நான் உற்று நோக்கல்ல, அவரை பற்றி கூட எனக்கு தெரியாது. ஆனால் இந்த முத்திரை பார்க்கும்போது நாங்கள்லாம் இவங்கெல்லாம் பார்க்கும்போது இப்படி வச்சுருந்தாங்க. ஓ, இவர் தான் இந்த முத்திரையை வச்சிருக்காருங்களா, இதோட நன்மை என்னன்னு எனக்கு சொல்ல முடியும். பார்த்துட்டிங்கன்னா நம்ம இந்த முத்திரை உட்கார பொசிஷன் எனக்கு முன்னாடியே சொல்லி கொடுத்தாங்க சாமி. நான் தவத்துல எனக்கு வந்தது இது வந்து. ஆனால் அந்த அதே மாதிரி தான் அந்த சிலையில இருக்குது. சிலை பக்கத்துல நம்ம போய் பார்க்க முடியாது, எந்த கோவிலே உங்களுக்கு தெரியும். மாலையெல்லாம் போட்டு மறைச்சிருப்பாங்க, கொஞ்சம் தள்ளி நின்று தான் பார்க்கணும். ஒரு நிமிஷம் 5 நிமிஷம் போது நம்மளை அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அது எப்படி இருக்குங்கிறத வந்து ப்ராப்பரா நான் மக்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நம்ம மக்களுக்கும் சொல்லியிருக்காங்க. அதை வச்சு அவங்க பண்ணுவாங்க, நல்லா இருக்கும். இந்த மொட்டி பார்த்துக்கோங்க, இந்த இடம் வந்து நல்லா நம்ம நிமிர்ந்து உட்காரணும் சாமி. இப்படி உட்காந்துக்கிட்டு நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், இந்த மொட்டி இங்க வரணும். இந்த மொட்டியில நான் எப்பயுமே கீழ் நோக்கி பண்ணுங்க, நல்லா இருக்கும். இதுல வந்து நம்மளோட இது அந்த நுரையீரலுக்கு தேவையான காற்று ப்ராப்பரா கிடைக்குது, பூமி எனர்ஜி கிடைக்குது. மற்றும் வந்து நிலம் பார்த்துருக்காங்க, நீர், பூமி, நம்மளோட நிலம், அதாவது நிலம், நீர், நெருப்பு, காற்று. அப்ப அந்த அது வந்து உங்களுக்கு ஒண்ணு கூடுது பார்த்துக்கோங்க. ஆகாயம், நிலம், நீர், ஆகாயம் ஒண்ணு கூடுது பார்த்தீங்கன்னா. ஒண்ணு கூடு போகும்போது நம்ம வந்து இந்த காற்று இந்த வெப்பத்தையும் காற்றத்தையும் ஆகாயம் இங்க வந்துருது. வெப்பமும் காற்றும் வந்து நம்ம வந்து பிடிச்சிடுறோம் பார்த்துட்டீங்கன்னா. இப்படி இப்ப வந்து நம்மளுக்கு ஒரு தவ நிலைக்கு ஈஸியா வருது. இந்த கையை வந்து இப்படிதான் இருக்கணுங்க சாமி, யாரும் கையை மடிக்க கூடாது. நான் முன்னாடி உங்களுக்கெல்லாம் அப்படிதான் சொல்லியிருப்பேன், எனக்கு அப்படி உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கும். அப்புறம் இன்னைக்கு அந்த கரூர் ஐயாவை பார்க்கும்போது இந்த முத்திரையில உட்கார்ந்துருந்தாரு. நான் அவர்கிட்ட ரொம்ப நன்றி சொல்லி மன்னிப்பு கூட கேட்டுட்டேன். உங்களை பத்தி அறியாதது என்னோட குற்றம் தான். அந்த இடத்துல உட்காந்து நான் கேட்டேன். இது யாரு சொல்லி தர்றதுன்னுலாம் தெரியாது. ஆனா இன்னைக்கு அவர் இடத்துல நான் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியம், மக்களும் ஆச்சரியப்பட்டாங்க, நம்ம கிட்ட பயிற்சி எடுக்கிறவங்க, நானும் ஆச்சரியப்பட்டேன். உடனே நான் மன்னிப்பு கேட்டேன் சாமி, அதாவது என்னை மன்னிச்சிருங்க ஐயா, உங்களை பத்தி அறியாம நான் விட்டிருந்தேன். ஆனா இந்த முத்திரைகள்லாம் சில முத்திரைகள்லாம் சொல்லி தர்றது யாருன்னு தெரியாதுன்னு இந்த முத்திரை பார்த்துட்டீங்கன்னா இது கூட அங்க இருந்ததுங்க ஒரு சிலையில.
இது நான் ஏற்கனவே நான் உங்களுக்கு இதை சொல்லியிருப்பேன். இதெல்லாம் இந்த முத்திரையெல்லாம் இருந்துச்சு. இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வரனால உடம்பு நல்லா இருக்கும். இதோட அர்த்தம் இதுதான். நம்ம தவநிலைக்கு நல்ல ஒரு நிலைக்கு போகலாம். பார்த்துட்டிங்கன்னா ஆல்ரெடி எல்லார்ட்டையும் நான் இந்த முத்திரை சொல்லியிருப்பேன். இதுவுமே அங்கே இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் இந்த மாதிரி இந்த இடத்துல வைக்கணும்னு சொல்லியிருப்பேன். இந்த முத்திரையுமே அங்கே இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது இன்னைக்கு எனக்கு இதோட அற்புதம் சில விஷயம் புரியுது. ஏன் இங்கே கூட்டிட்டு வந்திருந்தாங்க, ஏன் நம்ம இங்கே வந்து வகுப்பு எடுத்தோம், இங்கே வந்து நம்ம எப்படி பயிற்சி எடுக்கிறோம் அப்படிங்கிற கேள்வி. இங்கே இருக்க ராஜராஜ சோழரோட சிற்பங்களை பார்த்து நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். அப்புறம் அதோட ஆற்றல்லாம் எங்களுக்கு அதிகமாக கிடைச்சிச்சு. அங்கே தவம் பண்ணுறவங்களுக்கும் கிடைச்சது. நீங்களும் யாராவது உங்களுக்கு தஞ்சை பெரிய கோயில் வந்தீங்கன்னா கோவிலை மட்டும் சுற்றி பார்க்காதீர்கள். அங்கே இருக்க நன்மைகளை பெற்றுக்கோங்க, ஆற்றலை பெற்றுக்கொள்ளுங்கள். அங்கு உட்கார்ந்து சில நிமிடங்கள் அந்த அங்கு இருந்தவர்கள் என்ன செஞ்சார்கள் அப்படின்னு பார்த்து நீங்க உற்று நோக்கி அந்த நன்மையை நீங்க பெற்றுக்கொள்ளுங்கள். அதுவே மிக சிறப்பு. நம்ம எவ்வளோ தூரத்துல இருந்து கோவிலுக்கு வரோம், அங்க வந்து அங்க என்ன நடக்குதுன்னு தெரியாம அவசர அவசரமா போன் பாக்குறதும் மொபைல் பாக்குறதும், அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம ஒரு சாமியை பத்தி கூர்ந்து கவனிக்கிறதும் குடும்ப பேச்சுகளை பேசுறதும்னால நம்ம நிறைய எப்படி இழக்கிறோங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுது. இந்த மாதிரி நீங்க ஒரு நாள் பண்ணும்போது அவங்களோட ஆற்றலும் அவங்களோட வார்த்தைகளும் உங்கள் காதிலும் கேட்கும். இதுவே நாங்க இன்னைக்கு கத்துக்கிட்டது. நம்ம சிவாய வாழ்க வளமுடன்.